இன்றைக்கி வீடியோவில் வந்து கடலை மாவு வச்சு காராச்சேவு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் இப்போ கடலை மாவு அளவு வந்து சொல்கிறேன். இப்போ கடலை மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் இருந்தால் போதும். அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இதில் வந்து 4 கரண்டி வந்து கடலை மாவு எடுத்துக்கிறோங்க. நல்லா அளந்தே எடுத்துக்கிறோங்க வந்து. இப்போ 4 கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கரண்டி வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக ஒரு கரண்டி அரிசி மாவு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு லைட்டாக வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை வந்து சோடா மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் அதுக்காண்டி. நீங்கள் ஜீரகம் வந்து வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுறலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நுணுக்கி எடுத்துக்கிடுவோம். மிக்சியில் போட வேண்டாம், நம்ம அந்த உரலில் போட்டு அதை நுணுக்கி எடுத்துக்கிறோங்க. நல்லா வந்து ஒரு 25 கிராமுக்கு வந்து மிளகு எடுத்துக்கிறோங்க. அதை ரெண்டையும் ஒன்றா போட்டு அதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறோம். அதை இப்போ ரெண்டும் இந்த அளவுக்கு வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிடாதீங்க. இப்போ நம்ம உரலில் வந்து நல்லா வந்து 1 2ஆக உடச்சி எடுத்துக்கிறோங்க. ஜீரகம் வந்து தேவைன்னா வந்து சேர்த்துக்கிறோங்க. காரத்துக்கு வந்து நல்லா மிளகுத்தூள் வந்து நிறைய சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் வந்து இதில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதை நான் பொரிக்கிறதுக்காண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த காஞ்ச எண்ணெயில் கொஞ்சம் வந்து அதை ஊற்றிக்கலாம். இப்போ இதை முதல்ல ஒன்றா நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க எண்ணெயில் கொஞ்சமாக அதில் வந்து சேர்த்துக்கிருவோம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சேவு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கிறோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா நீங்கள் வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் பட்டர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம் வந்து.
இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இடியப்ப மாவு பக்குவத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கலாம். ஓமப்பொடிக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரி பிசைகிறது, அந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மையோடு இருந்தால் தான் சேவு வந்து நல்லா வரும். இப்போ இதில் கொஞ்சம் ஒரே டைமில் சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தண்ணியை வந்து சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கிறோங்க. நல்லா எல்லா பக்கமும் ஒன்று சேர்கிற மாதிரி கையில் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிசைஞ்சு விடுங்க மாவு வந்து. நீங்கள் அரிசி மாவு கொஞ்சம் ஒரு இப்போ 4 கப்புன்னா அது வந்து 1 கப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போ அந்த அளவுக்கு 1 கப்புனா 1/4 கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறோங்க. எதில் எடுக்கிறீங்களோ அதிலிருந்து அப்படியே மாற்றி எடுத்துக்கிறோங்க. இது கணக்குக்கு வந்து இப்போ ஒரு 250 கிராம் இருக்கும் மாவு வந்து, 50 கிராம் கடலை மாவு இருக்கும். சாரி, ஒரு 200 கிராம் தான் அந்த அளவுக்கு வந்தது. அப்போ 5 4 கரண்டி அதுன்னா ஒரு கரண்டி வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். மொத்தமே வந்து 1/4 கிலோ தான் அளவு வரும். இது வந்து எவ்வளோ சேவ் வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இதை எப்படி புளியிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இந்த பக்குவத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கிறோங்க. நல்லா இந்த பிசு பிசுப்பு தன்மையோடு இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் முறுக்கு உலக்கில் வந்து புளிஞ்சிட்டு கூட உடச்சி விட்டுக்கலாம். இல்லை இப்போ நான் போடுற மாதிரி நீங்கள் அரிகரண்டி எதில் வேணாலும் போட்டுக்கலாம். அதை வந்து இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு, அதில் வந்து போட்டு எடுத்துடலாம் அதை வந்து. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் அதை வந்து எப்படி அதை போட்டு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம காய் சீவுற இது இருக்கும், அந்த காய் சீவுறதுல கோசு இதெல்லாம் சீவுவோம் பாருங்க, அதை எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் லைட்டாக வந்து எண்ணெய் ஃபுல்லாக தேய்ச்சிக்கிறோங்க. அதில் தொட்டு ரெண்டு பக்கமும் நான் அரிகரண்டிலே ரெண்டுலேயுமே அதை உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன ஓட்டை இருக்கிறதுல ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் தடவிக்கிறோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு எடுத்துக்கிறோங்க. இப்போ இது மேலே அப்படியே வச்சு அப்படியே வந்து கையில் இது பண்ணி விட்ருங்க. அது உள்ளே ஃபுல்லாக விழுந்துடும். கரெக்டாக காராச்சேவு மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக விழுந்துடும் அந்த சைஸில். நீங்கள் ஒரு இடத்துல போட்டிங்கன்னாலுமே அது கரெக்டாக எல்லா பக்கமும் ஈவனாக போயிடும்.
இப்போ இருக்கிறது ஃபுல்லாக அதே மாதிரி நம்ம நீங்கள் அரிகரண்டிலையும் அதே மாதிரி போடலாம். இது வந்து ரெண்டு பக்கம் ஓட்டை இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நல்லா கையில் உள்ளங்கையில் வச்சு அப்படியே ஃபுல்லாக தள்ளி விட்டுருங்க. எவ்வளோ கரெக்டாக காராச்சேவோட சேப்புக்கே வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வேகட்டும் ஒரு பக்கம். இது உடச்சி விடணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. ஈஸியாக வந்து காராச்சேவு வேலை வந்துடும். இந்த மாதிரி சின்ன ஓட்டை இருக்கிறதுல போட்டிங்கன்னாலே ஒரு தடவைக்கு நிறைய போட்டு எடுத்துடலாம் நம்ம. இப்போ நல்லா சுற்றி வந்து வேகட்டும். எவ்வளோ கரெக்ட் இதில் கடையில் போடுற மாதிரியே வந்துருக்கு பாருங்கள். அந்த ஹோல்ஸ் வந்து நல்லா சின்னது. அதில் போட்டிங்கன்னா கையும் சுடாது. நம்ம மேலே வச்சு தேய்க்கிறதுனால எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இதில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். 1 கிலோ காராச்சேவு ஒரு அரை மணி நேரத்தில் போட்டு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஃபுல்லாக வச்சுருங்க. இப்போ எடுத்ததில் சலசலன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். இப்படி ஒடிஞ்சிச்சுனாலே போதும், நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம் உங்களுக்கு. இது எல்லா வீட்லேயுமே காய் சீவுறது கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்குமே. இப்போ எண்ணெய் நல்லா கொதிக்கிறது நின்றுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். முறுக்கு உலக்கில் புழிஞ்சிட்டு நீங்கள் உடச்சி விட்றதுக்கு எப்படி போடும்போதே சவுண்டு கேட்குது பாருங்கள். நல்லா பொடுசாக வந்திருக்கு பாருங்கள் அந்த இதில் போடுறதுனால. நீங்கள் அரிசி மாவு நிறைய கலந்தும் போடலாம். ஆனால் காராச்சேவுக்கு வந்து கடலை மாவு சரிக்கு சரி போட்டிங்கன்னா தான் ஒரு கால் பங்கு அந்த கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு மாத்திரம் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம்னா போதும். இப்போ நான் இன்னொன்றும் அதே மாதிரி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நல்லா மாவு முடிஞ்ச அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி அச்சை வச்சுக்கிறோங்க. நல்லா விடாமல் தள்ளி விட்டிங்கன்னாலே போதும்.
கரெக்டாக விரலை வச்சு ஃபுல்லாக அப்படியே எடுத்து விட்ருங்க. ஏன்னா எல்லா வீட்லேயும் வந்து காராச்சேவு வச்சு கண்டிப்பாக வந்து இருக்காது. மாவு உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து சேவு நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா அகலமான பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தடவைக்கு 1/4 கிலோவுக்கு தகுந்த மாதிரி கூட போட்டு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வந்து சூடான எண்ணெயிலே போட்டிங்கன்னா ரெடி ஆயிரும். இப்போ அதை ஒடிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா அதை ஒடிச்சு பாருங்கள், அப்படியே சவுண்டு கேட்டுச்சுனாலே எடுத்துடலாம். நம்ம அள்ளி போடும்போது வந்து சவுண்டு கேட்கணும் கிண்ணத்தில் வந்து, அப்போ தான் நல்லா வெந்ததுக்கான அது. இப்போ எல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி இருக்கிறது ஃபுல்லாக நான் எல்லாம் புழிஞ்சு எடுத்துடுறேன். இப்போ எவ்வளோ ஈஸியாக காய் சீவுறதை வச்சு நம்ம காராச்சேவு போட்டிருக்கோம் பாருங்கள். அரிகரண்டிலையும் அதே மாதிரி வச்சு போடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சும்மா கடலை மாவு இது மாத்திரம்தான் வச்சு போட்டிருக்கேன், கொஞ்சம் தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காய் சீவுறதுலையும் போடலாம். அந்த மாதிரி ஹோல்ஸ் எது எதில் இருக்கிறோ அதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த மாதிரி போடலாம். அரிகரண்டியுமே நல்ல பெரிய கரண்டியாக இருந்ததுன்னா அந்த கரண்டியில் வச்சு நீங்கள் கையில் தேய்ச்சி விட்டிங்கன்னா உடச்சு விட தேவையில்லை. காராச்சேவு என்ன சைஸில் இருக்குமோ இப்போ உங்களுக்கு இதே சைஸில் எவ்வளோ சலசலன்னு கேட்குது பாருங்கள் சவுண்டு, இதே சைஸில் வந்து வரும். இது ஒரு 1/4 கிலோ மாவு தான். நமக்கு வந்து அரை கிலோ 3/4 கிலோ கிட்ட வந்து சேவு வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து போட்டு பாருங்கள். பார்க்குறதோடு இல்லாமல் நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.